காலங்காத்தால அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா இவ வேற என் உசுரெல்லாம் வாங்குறா. இவளை கட்டிக்கிட்டு வந்ததுக்கு என் மகன் சாமியாராவே போயிருக்கலாம். ச்சே, தள்ளவே முடியல, இவ்வளோ வெயிட்டா இருக்கு. என்ன இவ சூட்கேஸை இழுக்க முடியாம இழுத்துட்டு போறா? வீட்டுல எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? நம்ம கூப்பிட்டு கேட்டா எப்படி சொல்லுவா? நம்மளுக்கு அவளுக்கு ஆகாதே. அன்னைக்கு ஏதோ குக்கரை தூக்கி போட்டு பெரிய சண்டையா போயிடுச்சுன்னு பட்டு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை பெரிய பிரச்சனையா இருக்குமோ? ஐயோ, இதை உடனே யார்ட்டையா சொல்லணுமே. எப்பா எப்பா என்ன வெயில், இந்த வெயிலுக்கு இன்னும் அரை மணி நேரத்துல துணியெல்லாம் காஞ்சிரும் போலயே. அட சாந்தி, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? என்ன லட்சுமிக்கா, என்ன எதுக்கு தேடிட்டு இருந்தீங்க? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ரமணி வீட்டுல ஏதோ பெரிய பிரச்சனை போல தெரியுது. பெட்டியை தூக்கிட்டு வெளியே போயிட்டா தெரியுமா? அட கடவுளே, என்னக்கா சொல்றீங்க? என்ன ஆச்சு? அவ அன்னைக்கு பெரிய பிரச்சனை பண்ணால, அது ஏதோ பெரிய சண்டையாச்சு போல. இவ்வளோ பெரிய சூட்கேஸ தூக்க முடியாம தூக்கிட்டு போறான். ஓ, அப்பார்ட்மெண்ட்டே இதை தான் பேசிட்டு இருக்கு. ஒருவேளை டைவர்ஸ் கீவர்ஸ் பண்ண போறாளா? யாருக்கிட்ட தெரியும்? இந்த காலத்து பிள்ளைங்க டக்கு டக்குன்னு முடிவு எடுக்குதுங்க. என்ன நடக்குமோ எது நடக்குமோ ஒரே டென்ஷனா இருக்குடி. சரி சரி, இதை நீ யார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் உன்கிட்ட மட்டும் தான் சொல்றேன், புரியுதா? அட நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்க்கா. நமக்கு எதுக்குடி ஊர் வம்பு? சரி, என் மருமக கடைக்கு போக சொன்னா நான் போயிட்டு வரேன். இவ்வளவு நேரம் ஊர் வம்பு பேசுறது அது, இப்ப என்னமோ நான் பேசுறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. என்னால இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாம இருக்க முடியாதே. சரி, கீழே பட்டு போய் பாத்துருவோம்.
செப்பப்பா, காலையில இருந்து அப்பனே மகனையும் வேலைக்கு காலேஜுக்கு அனுப்புறதுக்குள்ள உசுறு போயிருதுப்பா. சி.
பட்டு, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
அட வா சாந்தி, இப்பதான் ரெண்டு பேரும் அனுப்பிட்டு உட்கார்ந்திருக்கிறேன். வேலைனா காலையில இருந்து கொல்ல வேலை போ. சரி, ஏதாவது காஃபி டீ ஏதாவது குடிக்கிறியா?
அட அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி, உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
என்னடி, மறுபடியும் அபார்ட்மெண்ட்ல கரண்ட் பில் ஏத்திட்டாங்களா? ஐயோ, போன மாசமே 6000 ரூபாய் கட்டினே வயித்தெரிச்சலோட.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, இது வேற விஷயம்.
அது என்னடி அது விஷயம்?
அட, நம்ம கீழ் வீட்டு ரமணி இருக்கால்லடி, அவ புருஷனோட கோச்சுக்கிட்டு பெரிய புட்டியை தூக்கிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டாளாண்டி.
என்னடி சொல்றவ? போன வாரம் தானே உங்க வீட்ல குக்கர் பிரச்சனை வந்துச்சு.
ஆமாண்டி, அந்த பிரச்சனை தான் பூதாகரமா வெடிச்சிருச்சான். ஒரே சண்டையா கூக்காடா இருக்குதான், பயங்கரமா அடிபடி சண்டையா இருக்கும் போல தெரியுது. புட்டியை தூக்கிட்டு வேக வேக நடந்து போயிருக்கிறாடி.
அப்படியாடி? இந்த செக்யூரிட்டி பையல கேட்டா பூரத்தையும் சொல்லிடுவான். இரி, அவனை போனை போட்டு கூப்பிடுறேன்.
ஏம்மா, என்னம்மா போனை போட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு?
ஏயா, நீ தானே அவங்க வீட்டுக்கு பேப்பர் பால்லாம் கொண்டு போய் வைக்கிற, உனக்கு தெரியாதா? அவங்க வீட்ல ஏதோ பெரிய சண்டை வந்துருச்சா, அவ பொட்டியை தூக்கிட்டு வெளியே போயிட்டாளாம், ஏதோ டைவர்ஸ் கீவர்ஸ் பேசிக்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாதா?
அம்மா, காலையில நான் தான் அதெல்லாம் போய் வச்சேன். ஆனா அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே.
செக்யூரிட்டிக்கு ஒண்ணும் தெரியாது போல, அதுங்க இவன் முன்னாடியே நடிச்சிருக்குங்க.
ஆ, இருக்கு இருக்கும்டி.
ஏய், நீ சொல்றதெல்லாம் உண்மையாடி?
ஆமாக்கா, இந்த குண்டு ஆண்டியும் அந்த சாந்தி ஆண்டியும் பேசிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன். பெரிய சண்டையா? ஆமா ஆமாக்கா, ஏதோ போலீஸ் வேறலாம் வரப்போறதா பேசிக்கிட்டாங்க.
அப்ப இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லுங்க.
ஆன்ட்டி, இங்க என்ன பிரச்சனை? ஏன் எல்லாரும் கூட்டமா இருக்கீங்க?
அட ஏன் தம்பி கேக்குற, ரமணி வீட்ல ஒரே பிரச்சனையா. அது ஏதோ கேஸ் போற அளவுக்கு போயிடுச்சாம். ஏதோ என்ன பிரச்சனைன்னு தெரியல, போலீஸ்லாம் வர மாதிரி பேசிக்கிறாங்க. ஆமா தம்பி, நானும் கேள்விப்பட்டேன். விவரம் எதுவும் புரியாம நின்னுகிட்டு இருக்கேம்மா.
ஆன்ட்டி, நீங்க எல்லாம் சொல்றதை பார்த்தா பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே. இப்ப என்ன பண்றது?
அதான் தம்பி, என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ள இருப்பு கொள்ளல பாத்துக்க.
சரி சரி, யாரும் பேனிக் ஆகாதீங்க. ஏதாவது போலீஸ் வண்டி வந்தா நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் போய் உங்க வீட்டுல இருங்க.
ஷப்பா, என்ன வெயிலு! போயிட்டு வரதுக்குள்ள கால்லாம் ஊஞ்சு போச்சுப்பா. என்னம்மா பேப்பர் கையுமா வரா? டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட வந்திருப்பாளோ? அக்கா, ஏன் எல்லாரும் இங்க கூட்டமா நிக்கிறீங்க? என்ன ஆச்சு?
அது வந்து ரமணி, நீ ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு சூட்கேஸோட டைவர்ஸ் அப்படி இப்படின்னு பேச்சு அடிபட்டுச்சு. என்ன ஆச்சு?
அட அதுவாக்கா, அது என் பிள்ளைங்க புருஷனோடைய பழைய துணி டொனேஷனுக்கு போட்டுட்டு வந்தேன் பாருங்க. வீடு பூரா துணி நிறைஞ்சு போச்சுக்கா, என்ன செய்யறது? அதான் பெட்டி அவ்வளோ வெயிட்டு.
அப்போ நீ கையில வச்சிருக்கிற பேப்பர்?
அட நான் டொனேஷன் பண்ணேன்ல, அதுக்கான ரெசிப்ட்டுக்கா.
அட பாவீங்களா, ஒன்னும் இல்லாத விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குச்சுங்க.
<laughs> நான் அப்பவே நினைச்சேன் அப்படிலாம் எதுவும் இருக்காதுன்னு.
அந்த செக்யூரிட்டி தம்பி தான் கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டாரு.
நல்ல வேளை நம்ம பேர் அடிப்படையில் சைலண்டா கிளம்பிட வேண்டியதான்.